Kannedhirey Thondrinal.
இன்னைக்கு கலெக்ஷன் ஒண்ணுமே ஆகல, சரக்கு அடிக்க கூட காசு இல்ல.
ஏய் பாத்துக்கலாம்டா.
இப்ப என்னடா பண்றது?
ஏய் போடுறா.
ஏதோ பேச்சு குரல் கேக்குதே.
ஏய்
இந்த நேரத்துல யாராவது கோயிலுக்கு வருவாங்களா?
வாங்கடா, ஓடுறா. ஏய் ஏய்
கடவுளே, இங்கதான் பாதுகாப்பா இருக்கும்னு நான் உன் இடத்துக்கு வந்தேன். இங்கேயே இப்படி ஒரு ஆபத்து வந்துருச்சு. இந்த ரவுடிங்க கிட்ட இருந்து நீ தான் என்ன காப்பாத்தணும்.
டேய், கலெக்ஷனே ஆளுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தல்ல, நமக்காகவே தொக்கா வந்து மாட்டிருக்காடா அவ. ஏய்
ஏய்
விடுங்க, விடுங்க, என்ன விடுங்க, விடுங்க, என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏய் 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 திமிரு.
விடுங்க,
ஏய், ரொம்ப துள்ளுன ஆட்ட இருக்கிற மாதிரி அத்து போட்டுருவேன்.
ஏய்
ஒழுங்கா காதுல இருக்கிறதியா கழுத்துல இருக்கிறதியா அவுத்து குத்துரு.
ஏய், நமக்கு எப்படா வாங்கி பழக்கம்? புடுங்கி தாண்டா பழக்கம், புடுங்குங்கடா.
என்ன விடுங்க, விடுங்க.
ஏய் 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 ஏய்
ஐயோ, நானே கழட்டி கொடுக்குறேன், கழட்டி கொடுக்குறேன்.
ஏய், அதான் கைட்டி தரேன்னு சொல்லுதுல்ல, விடுங்கடா அவள.
ஏய்
என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இப்ப வச்சு என்ன விட்டுருங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ஏய் வேணாப்பல.
டேய், லட்டு கணக்கா ஒருத்தி மாட்டியிருக்கிறா, எப்படா விட்டு வர மனசு வரும்?
ஏய் என்னடா சொல்ற?
டேய், உனக்கு வேணானா விடுறா, நான் பாத்துக்கிறேன்டா.
ஆமாண்டா, பக்கத்துல காலி கிரவுண்ட் இருக்குல்ல, அங்க அவளை தூக்கின்னு போய் கச்சேரி ஆரம்பிச்சிருவோம்.
ஆ ஆ தூக்கிடலாம்டா.
என்ன தூக்கிடலாமா?
டேய், எங்கடா அவளை காணோம்?
இங்க தானடா இருந்தா?
டேய் வாங்கடா, சீக்கிரம் வாடா.
பக்கம் தான்டா போயிருப்பா.
டேய் மச்சி, அவ அந்த சைடு எங்கேயுமே இல்லடா. அந்த சைடுமா இல்ல?
அவளுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் மச்சான். அதான் ஆள் எஸ்கேப் ஆயிட்டா.
டேய் உனக்கு நேரம் நல்லா இருக்குடா, அதான் நகை விட்டு போயிருக்கால. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தான் புலம்பின்னு இருந்தல்ல, அதான் நகை கிடைச்சிருச்சுல. வாடா போலாம்.
வாடா போலாம்.
வாங்கடா.
சிவா, டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா?
ஆ வேணாம், எனக்கு பசிக்கல.
சிவா ஒரு நிமிஷம் நில்லு. அது எப்படி ஒரு நாள் முழுக்க ஒருத்தனுக்கு பசிக்காம இருக்கும்? அடம் பிடிக்காம வந்து சாப்பிடுவா. வா.
என்னை கம்பல் பண்ணாதம்மா ப்ளீஸ்.
ஏ சிவா. சிவாவை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு ருத்ரா. அவ காலையில சாப்பிட்டு கிளம்புனதோட சரி, அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடல. இப்பவும் வேணான்னு சொல்லிட்டு போறான். அவன் ஓடுற ஓட்டத்துக்கு வயித்த இப்படி காய போட்டுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
சிவா ரொம்ப அப்செட் ஆயிருக்கான். அவன் இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகி நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி நிலைமையில யாரா இருந்தாலும் சாப்பிட தோணாது.
இப்ப என்ன நடந்துருச்சுன்னு அவன் இப்படி முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்கான். அந்த அமெரிக்காக்காரன் என் பையனை வர வேணான்னு சொல்லிட்டான், அவ்வளவுதானே? போடா நீயாச்சும் உன் கம்பெனியாச்சுன்னு தூக்கி போட்டுட்டு வேற கம்பெனியை பாத்துக்க வேண்டியதானே?
அதை தான் வேற வார்த்தைகள்ல சொல்லி பார்த்தேன். ஆனா உண்மை என்னன்னா, இந்த முடிவை அவ்வளோ ஈஸியா அவனால ஏத்துக்க முடியாது. நீங்க ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணி சமைச்சு யாராவது அதை டேஸ்ட் கூட பண்ணாம தூக்கி போட்டுட்டா உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
2 மணி நேரத்து உழைப்புக்கே நீங்க பாராட்டை எதிர்பார்க்குறீங்க, பலனை எதிர்பார்க்குறீங்க, அங்கீகாரத்தை எதிர்பார்க்குறீங்க. சிவா இந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக 5 வருஷம் உழைச்சிருக்கான். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கான். கம்பெனி வேலையை தாண்டி அவன் இதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். பிஸ்னஸை கேன்சல் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல அண்ணி, ஆனா அவங்க அப்பாயின்மெண்ட்டையே கேன்சல் பண்ணதான் அவன் மனசு ரொம்ப காயப்பட்டிருக்கு. அதோட வலியும் வேதனையும் எப்படி இருக்கும்னு என்னால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும்.
என் பையன் ஏதோ வருத்தத்துல இருக்கான்னு எனக்கு புரியாம இல்ல. ஆனா அதுக்காக பட்னி கிடக்கணுமா? சாப்பிட்டுட்டு அப்புறமா கவலைப்படலாம்ல.
ஒரு அம்மாவா உங்களோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது அண்ணி. ஆனா ஒருவேளை சாப்பிடாம இருக்கிறதுனால அவனுக்கு ஒன்றும் ஆயிடாது. அதை ஒரு பிரச்சனையா நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. என்னோட வயசும் எக்ஸ்பீரியன்ஸும் வேற. இந்த மாதிரி நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை நான் பார்த்துருக்கேன். என்ன இதெல்லாம் பாதிக்காது. ஆனா சிவா ரொம்ப சின்ன பையன். முதல் முறையா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றப்ப அவனுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இந்த அனுபவம் அவனுக்கு ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நிறைய பார்த்தாதான் அவன் ஸ்ட்ராங் ஆவான். எதை எப்படி செய்யணும்னு அவன் தெளிவா கத்துப்பான். கத்து கொடுக்கறதுக்கு வாழ்க்கையோட பெரிய டீச்சர் கிடையாது அண்ணி.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் ருத்ரா. ஆனா சிவாவை இப்படி பாக்குறதுக்கு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாதீங்க அண்ணி, அவனே இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி வந்துருவான். He needs some time. அவசியம் இல்லாம அவனை தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்க பொறுமையா இருங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன்.
சிவா, சிவா, இப்பதான் அம்மா விஷயத்த சொன்னாங்க. எதுக்கு போய் நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? டேக் it ஈஸிடா. I know it's very hard. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்காக நீ இவ்ளோ ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டிய அவசியமே இல்ல. இந்த ஒரு தடவை மிஸ் ஆயிடுச்சு, சோ what? திரும்ப ட்ரை பண்ண கிடைக்க போகுது.
இது ஒன்றும் வீடியோ கேம் இல்லை அனிதா. இந்த தடவை தோத்துட்டோம், அடுத்த வாட்டி ஜெயிச்சிடலான்னு சொல்றதுக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷமா இதுக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு விஷயத்தை எய்ம் பண்ணி இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு கடைசியில் அது மிஸ் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும் தெரியுமா? அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வலி புரியும்.
என்னால புரிஞ்சுக்க முடியுது சிவா. ஆனா அதையே நினைச்சிட்டு இருந்தா என்ன ஆயிட போகுது? அத மறந்துட்டு அடுத்த வேலைக்கு மூவ் ஆகுறது தான் சரியா இருக்க முடியும். Be practical Siva.
என்னால் முடியல அனிதா. நானே என்னை டைவர்ட் பண்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன். என்னதான் செஞ்சாலும் கடைசியில என் மைண்ட் அங்கதான் வந்து நிக்குது.
என்ன என்ன பண்ண சொல்ற?
சிம்பிள் சிவா, என் கூட வா. ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் பன்னீர் டிக்கா ஆர்டர் பண்ணுவோம். அது இல்லைன்னா மஷ்ரூம் ட்ரை பண்ணுவோம். அதுவும் இல்லைன்னா கோபி மஞ்சூரியன் இருக்கான்னு பாப்போம். Life has a many choice டா. ஒன்னு இல்லைன்னா இன்னொன்னுன்னு மாத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
முட்டாள்தனமா பேசாத அனிதா. அமெரிக்கன் கம்பெனியோட அப்பாயின்மெண்ட் உனக்கு டிக்காவும் மஞ்சூரியனும் ஆர்டர் பண்ற மாதிரி ஆயிடுச்சுல? அது சரி, நீ தான் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் ஆச்சே, உனக்கு கேட்காமலே எல்லாம் கிடைக்கும். ஏதாவது தேவைப்பட்டாலும் அத்தை அடுத்த நிமிஷமே அதை உனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. வாழ்க்கையில எதுக்காகவும் நீ போராடினதும் இல்லை, கஷ்டப்பட்டதும் இல்லை. ஸோ என்னோட பெயினை உன்னால எந்த காலத்திலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. புரிஞ்சுக்கவும் நீ முயற்சி பண்ண போறதில்ல.
என்னடா பேசுற நீ? நீ டிஸ்டர்பா இருக்கன்னு நினைச்சு நான் தான் உன்னை தேடி வந்தேன். உனக்கு ஆறுதல் சொல்லணும், இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து உன்னை வெளியே கொண்டு வரணும்னு நான் ரொம்ப சின்சியரா முயற்சி பண்ணேன்.
நீ பேசுறதை கேட்டா ஸ்ட்ரெஸ் குறையாது, இருக்கிற டென்ஷனும் ப்ரெஷரும் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஏன்னா பிஸ்னஸை என் லைஃபாகவும் என் உயிராகவும் நினைக்கிறவன். ஆனா அதே பிஸ்னஸை பன்னீர் டிக்கா ஆர்டர் பண்ற மாதிரி சீப்பா நினைக்கிறவன் நீ. என் ப்ராப்ளம் என்ன, அதுக்கு காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும். அந்த அறிவு உனக்கு சுத்தமா கிடையாது.
போதும் சிவா, நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற. உனக்கு போய் ஆறுதல் சொன்ன நினைச்ச பாரு, என் புத்தியை எதுல அடிச்சுக்கிறதுன்னு எனக்கே தெரியல.
நீ என்ன வேணாலும் நினைச்சுக்க, முதல்ல இடத்த காலி பண்ணு. உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு எரிச்சலா இருக்கு.
This is too much Siva. நீ என்ன ரொம்ப
Stop it, now get lost.
ஐயோ,
அத்த, உங்க பையன் ரொம்ப ஓவரா பண்றான். என்னைய வெளியே போங்கிறான். அந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னால அவன் எங்க இருக்கான், அவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க சொல்லுங்க.
கோச்சுக்காத மருமகளே, அவனை பத்தி உனக்கு தெரியாதா? அவ கோவத்துல வார்த்தை விடுவானே தவிர அவ மனசுல எதுவும் இருக்காதுமா. அமெரிக்காக்கு போகணும், ஆர்டர் பிடிக்கணும்னு அவ ரொம்ப துடிச்சிட்டு இருக்கான். அது நடக்கலங்கிறதுனால அவனால அதை ஏத்துக்கவே முடியல. அவனே அந்த வேதனையில இருக்கும்போது நீயே அதை புரிஞ்சுக்காம ஏதேதோ பேசி இன்னும் அவனை சீண்டி விட்டுட்டு இருக்க. அதனால்தான் அவன் அப்படி கத்திட்டான். இத பாரு, அவன் சார்பா நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ எதையும் மனசுல வச்சுக்காத.
அத்த, அவன் பேசினதுக்கு நானும் உடனே ரியாக்ட் பண்ணிருக்க முடியும். எங்க இருந்துட்டு என்னடா பேசிட்டு இருக்கேன்னு கேட்டிருக்க முடியும். ஏற்கனவே அவன் டிஸ்டர்ப்டா இருந்தான், அதனாலதான் நான் அவனை சும்மா விட்டுட்டு வந்தேன். எல்லா நேரத்திலயும் நான் இப்படி இருக்க மாட்டேன் அத்த. என்கிட்ட பேசுறப்போ அவனை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பேச சொல்லுங்க. அவன் பேசின வேகத்திலே நானும் பேசியிருந்தா அவன் தாங்க மாட்டான்.
ச்சே, ரெண்டு பேரும் நெருங்கி வருவாங்கன்னு பார்த்தா தினம் ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு விலகி விலகி போயிட்டு இருக்காங்க. அனிதா பேசுறதுல தப்பு இல்ல, அவ இளவரசியா பிறந்தவ அப்படிதான் இருப்பா. நம்ம பையனுக்கு தான் புத்தி சரியில்லை. இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கணும்னு நினைக்காம புத்தி கெட்டு போய் பேசிட்டு இருக்கான். நேரம் கிடைக்கிறப்போ அவனுக்கு தான் முதல்ல வேப்பில அடிக்கணும். இல்லனா என் கனவையெல்லாம் அவனே குழி தோண்டி புதைச்சிருவான். உன் பிசினஸ் மொத்தத்தையும் என் பையனோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து உன் மொத்த சொத்துக்கும் நான் எப்படி அதிபதி ஆகுறேன்னு மட்டும் பாரு. என்ன அதுக்கு என் பையன் சிவா ஒத்துக்க மாட்டான். அவனை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் உன் இடத்துல நான் இருப்பேன், என் இடத்துல நீ இருப்ப.
ம் ம். என்ன செல்லம், என் தங்கச்சியை வச்ச கண்ணு வாங்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க? என்ன மாதிரி அழகா இருக்காளா?
எரிச்சலை கிளப்பாதீங்க, நான் சாதாரணமா தான் பாத்துட்டு இருக்கேன்.
இல்லையே, உன் மனசுல ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தான் நீ அவளை பாக்குற. I'm right?
இப்படி 24 மணி நேரமும் எதையாவது தின்னுட்டு இருக்கிறவங்களால தன்னோட மனசுக்குள்ள என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது.
ம்
இந்த லட்சணத்துல துப்பறியும் சிம்பு மாதிரி ஏன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்களா?
ம்
நானே நம்ம புள்ள சிவா பத்தின கவலையில இருக்கேன். அந்த கவலை கொஞ்சமாச்சும் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ
எதை பத்தியும் கவலைப்படாம எதையாவது வாயில போட்டு அரைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது.
ம் ம்.
நீங்கெல்லாம் என்ன மனுஷனோ என்ன அப்பனோ. ச்சே!
என்ன நீ ஒரேடியா மட்டம் தட்டுற? ஆமா, அவனுக்காக நான் கவலைப்படணும்னு உனக்கு தெரியுமா? நேத்து இருந்து அவனுக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ணுன்னு தெரியுமா? அவன் எடுக்கவே மாட்டேங்கிறான். நான் என்ன பண்றது?
சிவா, சிவா, சிவா எங்க அண்ணி?
சிவா வீட்ல இல்ல ருத்ரா.
ம்
ஏன் இவ்வளோ ஏர்லியா எங்க கிளம்பி போனான்?
டென்ஷனோட நேத்து நைட்டு கிளம்பி போனவன் தான் இன்னும் திரும்பி வரவே இல்ல.
ம்.
நேத்து நைட்டு கிளம்பி போனான்னா அவன் எங்க போயிருப்பான்? நம்ம ஹோட்டல் ரிசார்ட்டு எல்லா இடத்துலையும் ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்களா?
ஆ, கேட்டு பார்த்துட்டோமா, அவன் அங்கெல்லாம் போலையாமா.
எனக்கு தெரிஞ்சு அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஏதோ ஒரு தனியான இடத்துக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால அவனோட வீசா ப்ராசஸ் கேன்சல்னால தான் அவனால தாங்கிக்க முடியல. He is mentally so upset.
என் புள்ளைய இதுல இருந்து எப்படி தேத்தி கொண்டு வரதுன்னே தெரியல. கம்பெனி பிசினஸ்ன்னு எப்பவும் கால்ல சக்கரத்தை கட்டிட்டு ஓடிட்டு இருந்தவன் இப்படி ஒரேடியா முடங்கி போனதை நினைச்சு என் மனசெல்லாம் எப்படி அடிச்சுக்குது தெரியுமா?
நாம என்னதான் கவனமா இருந்தாலும் பிசினஸ்ல இந்த மாதிரி எதிர்பாராம நடக்கிறது சகஜம் தானே. ஆனா அவன் இவ்வளவு சீரியஸா எடுத்துப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சிவா எதையும் சின்சியரா சக்சஸ்ஃபுல்லா பண்ணி பழக்கப்பட்டவன். அதனால தான் அவனால இதை தாங்கிக்க முடியல. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவனால கம்பெனி விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இதுலேருந்து வெளியே வரத்துக்கு அவனுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் யாரும் அவனை தொந்தரவு பண்ணாதீங்க. இவ்வளோ சின்ன வயசுலயே அவன் பிஸ்னஸ்ல இவ்வளோ வேகமா முன்னேறுறது பல பேருக்கு பொறாமையும் வயித்தெரிச்சலையும் உண்டு பண்ணியிருக்கு. அதுவே ஒரு மாதிரி திருஷ்டி தான் அண்ணி. சிவா பேர்ல சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணா எல்லாம் சரியாயிடும்.
ஓம் ஆரணனே போற்றி, ஓம் ஆண்டவா போற்றி, ஓம் ஆலவாயா போற்றி, ஓம் ஆரூரா போற்றி, ஓம் இறைவா போற்றி, ஓம் இடபா போற்றி போற்றி. சிவசிவ என்கிளர் தீவினையாளர், சிவசிவ என்றிடத் தீவினை மாளும், சிவசிவ என்றிடத் தேவருமாவர், சிவசிவ என்ன சிவகதிதானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. கோயில் அன்னதானத்துக்கு 1,00,000 ரூபா நன்கொடை கொடுத்ததா சொன்னாங்க. ரொம்ப நன்றிமா.
அதுவும் கடவுளுக்கு செய்யற சேவை தானே சாமி, அதுக்கு எதுக்கு நன்றி எல்லாம்?
அந்த சக்தியே உங்களுக்கு துணையா இருப்பா.
நல்லா இருங்க தாயி.
அம்மா, இந்த காலத்துல 5-10 கொடுக்கவே யோசிக்கிறாங்க. ஆனா நீங்க எப்ப வந்தாலும் 500 ரூபா கொடுத்துட்டு போறீங்க. நீங்க புருஷன் புள்ள குட்டியோட மகராசியா இருக்கணும் தாயி.
உன் பேர் என்ன?
சக்திமா.
சக்தி, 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 என்னாச்சு சக்தி? இங்கேயே உட்காந்துருக்க? ஏம்மா அப்படி அழுதுட்டு இருக்க? கல்யாணத்துக்கு கட்டிக்கிற மாதிரி கூரை புடவையெல்லாம் கட்டியிருக்க, ஆனா கழுத்துல காதுல ஒண்ணுமே இல்ல. தலைமுடியெல்லாம் கலைஞ்சு முகமெல்லாம் வாடி போய் கண்ணெல்லாம் வீங்கி என்ன கோலம் இது? என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்க? சக்தி, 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 சக்தி.